Hi friends, இன்னைக்கு நாம ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான எக் புர்ஜி ரெசிபி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான மெத்தட்ல எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ரொம்ப குயிக்கா ரெடி பண்ணிடலாம். அரோமா ஃபுல்லா இருக்கும். அண்ட் பாத்தீங்கன்னா சப்பாத்தி தோசை மட்டும் இல்லைங்க, ரைஸ்க்கும் வேற லெவல்ல காம்போவா இருக்க போகுது. எல்லாத்துக்கும் ஒரு பர்ஃபெக்ட் காம்போங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சாஸ் பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதும் 50 ml rice bran oil add பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் மீடியம் சைஸ்ல ஒரு 3 ஆனியன் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணிருக்க ஆனியன் வந்து கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி தான். கிரேவி வந்து கொஞ்சம் திக்னஸா இருக்கணும்ல, ஸோ அதுக்காக தான் நம்ம அதிகமாக ஆட் பண்ணிருக்கோம். இதுலேயே நம்ம மல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆனியன் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம ஆட் பண்ணிருக்க ஆனியன் வந்து நல்லா வதங்கி வரணும். ஸோ நம்ம ஸ்பைசஸும் ஆட் பண்ணிக்கிட்டோம். ஸோ நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணும்போது ஆயிலே ஆட் பண்ணிக்கணும். ஸோ மறந்துட்டோம், நம்ம இப்போ ஆட் பண்ணி செய்கிறோம். காரம் தேவைப்பட்டால் பச்சை மிளகா இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா பொடுசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தென் இதில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வேண்டாம், காரம் அதிகமாக போயிடும். ஸோ இந்த ரெசிபிக்கு முக்கியமான இன்கிரீடியன்ட் மல்லி புதினா தான். அது நல்லா நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம் ஆயிலேயே. மீடியம் சைஸில் 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக ஆட் பண்ணியிருக்கேன் கட் பண்ணி. இதுலேயே நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வதங்கணும். ஸோ நம்ம இப்போ மூடி வச்சு குக் பண்ணிக்கலாமா? இப்போ ஒரு 5 மினிட் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கியிருக்கோம் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிருக்கோம். டீஸ்பூன் ஃபுல்லாக மல்லித்தூள் ஆட் பண்ணிருக்கோம். தென் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிருக்கோம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் மாதிரி ஃபுல்லாக எண்ணெயிலே வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதை நல்லா இப்படி வதக்கிக்கலாம். ரைஸ் பிரான் ஆயில் ஆட் பண்ணி செய்யறோம்ல, கொலஸ்ட்ரால் லெவல் ரொம்ப கம்மியான அளவு தான். ஸோ தாராளமாக ஆட் பண்ணி செய்யலாம். தென் இதில் வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. நம்ம மிளகாத்தூள்லாம் கம்மியான அளவு தான் ஆட் பண்ணி செய்யணும். நெக்ஸ்ட் நம்ம ஒரு டம்ளர்லேயே கா டம்ளர் இருக்கும்ல, தண்ணி ஆட் பண்ணிட்டு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா செட் ஆகி நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்க. கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ ஸ்டவ் சிம்ல வச்சு தான் நம்ம செய்கிறோம். நம்ம ஆல்ரெடி அதிகமான குவான்டிட்டி ஆட் பண்ணோம்ல ஆனியன் எல்லாம் நல்லா வதங்கி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கும். கிரேவியோட அராமா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம வந்து எக் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி வந்து உங்களுக்கு டேஸ்ட்டாக வரதுக்கு முக்கியமாக நம்ம வந்து சோம்பு ஆட் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்டே நம்ம ஆட் பண்ணணும் தாளிக்கும் போதே. சோம்பு அண்ட் ஸ்பைசஸ் ஆட் பண்ணி செய்யறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம எக்கை ஆட் பண்ணிட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எக்கு பிடிக்காதவங்க நீங்கள் வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணி செய்யலாம். ஸோ இதே மெத்தட்லேயே செஞ்சீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெஜிடபிள்ஸ் நம்ம ஆட் பண்ணி செய்யும் போது பீன்ஸ் மட்டும் இல்லைங்க, பீன்ஸ், கேரட், கேப்சிகம் இந்த மாதிரி ஒரு சில வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி செய்யும் போது ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். கேபேஜ் கூட ஆட் பண்ணி செய்யலாம். பேருக்கு அந்த எக்கோட ஸ்மெல் வந்து பிடிக்காது. ஸோ பார்த்தீங்கன்னா அவங்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி செய்யலாம். லைக் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வெஜ் சப்ஜி மாதிரி இருக்கும். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் போல் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பெப்பர் பவுடர் ஆட் பண்ணி செய்யறதுனால இன்னொரு நல்ல ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்க போகுது. சப்பாத்தி மட்டும் இல்லை, ரைஸ்க்குமே வேற லெவலில் காம்போவாக இருக்க போகுது. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா என்னோட ரொம்ப மோஸ்ட் ஃபேவரட்டான ரெசிபி கூட.
இதுக்காக நம்ம எந்த ஸ்பைசஸும் தனியாக போய் அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உடனே செஞ்சிடலாம். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபுல்லாக போட்டு கிளறாம லைட்டாக அங்கங்கே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. ஸோ அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக வெந்துடும். தென் பார்த்தீங்கன்னா அந்த எக்கை ஆட் பண்ணது நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ இல்லைன்னா உங்களுக்கு வந்து மேலே அழகாக தெரியாதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரெசிபி பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் கூட ரொம்ப குயிக்காகவே செஞ்சிடலாங்க. நம்ம ஆட் பண்ண எக் வந்து நம்மளுக்கு தெரியணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா என்னடா ரெசிபி இது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து அழகாக தெரியணும். எக் புர்ஜியில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தால் மட்டும் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ நான் சொன்னல டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. லாஸ்ட்டாக இது ஒரு பிளேட்ல சர்வ் பண்ணி எடுக்கும்போது நீங்கள் லாஸ்ட்டாக கிட்ட மல்லி புதினா இருந்துச்சுன்னா கார்னிஷ் பண்ணி இறக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இந்த சப்பாத்திக்கு பர்ஃபெக்ட் காம்போ மட்டும் இல்லைங்க, ரைஸ்க்கும் வேற லெவல் காம்போங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்க பசங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும், கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. என்ன இதோட டிராபேக்னா நீங்க செஞ்சு வச்ச அடுத்த நிமிஷமே காலி ஆயிடும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.